Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் ரொம்பவே ஹெல்த்தியான சுண்டைக்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இதை நீங்கள் கெட்டியாக அரைக்கிறீங்க அப்படின்னா துவையலாக சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதையே நீங்கள் கொஞ்சம் தண்ணியாட்டம் அரைக்கிறீங்க அப்படின்னா சட்னியாக இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி நல்லா ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான பிஞ்சு சுண்டைக்காயை எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த சுண்டைக்காய் எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கலாம். பொதுவாக சுண்டைக்காயை நம்ம தட்டிட்டு யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தட்டி யூஸ் பண்ணும்போது அந்த விதைகள் எல்லாம் போயிட்டு சத்துக்களும் வீணாகும். அதுவே சுண்டைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி யூஸ் பண்ணும்போது விதைகள் வீணாகாமல் சத்துக்களும் வீணாகாமல் இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போது கட் பண்ணின சுண்டைக்காய் எல்லாத்தையும் அப்படியே வச்சிங்கன்னா நிறம் மாதிரி கருத்துரும். அதனால் இதை தண்ணியில் போட்டு வைங்க. தண்ணியில் போட்டு வைக்கும்போது சுண்டைக்காயோட நிறம் மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், நான் எல்லா சுண்டைக்காயும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட நிறம் மாறல பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது துவையல் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் கடலைப்பருப்பு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வெந்து நல்லா செவந்து வரும். பாருங்கள், நம்ம சேர்த்த கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டு ஒரே மாதிரி ஈவனாக நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இது கூட ஒரு 3 பல் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மிளகாய் நல்லா நிறம் மாதிரி செவக்கணும். பாருங்கள், நம்ம சேர்த்த வரமிளகாய் நல்லா செவந்து வந்திருக்கு. பருப்பும் நல்லா செவந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் சேர்த்தா சரியாக இருக்கும். ஒரு சிலர் துவையலுக்கு வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க, ஒரு சிலர் சேர்ப்பாங்க. சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் இன்னுமுமே நமக்கு நல்லா தாங்க இருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு இல்லையா? இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துக்கோங்க. தேங்காய் வெங்காயம் ரெண்டுமே ஆப்ஷனல் தாங்க. சேர்க்கும்போது நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். சேர்த்துட்டு தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் போகிற அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கலந்து விடுங்க. தேங்காய் நல்லா வறுபட்டு அந்த ஈரப்பதம் முழுமையாக போயிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ திரும்பவும் ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சூடானதும் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சுண்டைக்காயை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் அப்பப்போ மாற்றி மாற்றி வச்சு இதை ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுங்க. சுண்டைக்காயும் அதில் இருக்கக்கூடிய விதைகளும் நல்லா வதங்கி வரணும்.
ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா விதைகள் வதங்காமல் நமக்கு கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 8 நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாருங்கள், நம்ம சேர்த்த காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. விதைகளுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துகிட்டு ஆற விட்டுறலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிளகாய், பருப்பு, தேங்காய், வெங்காயம் எல்லாத்தையும் அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்துருங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா சுண்டைக்காய், அதையும் சேர்த்துருங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி, நான் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா திக்காக கொரகொரப்பாக அரைச்சிருங்க. ரொம்ப தண்ணியாட்டம் அரைச்சிடக்கூடாது. நான் இன்றைக்கி சாதத்துக்கு செஞ்சுருக்கிறதுனால நல்லா திக்காக கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். நீங்கள் இட்லி தோசைக்கு செய்கிறதா இருந்தால் இவ்வளோ திக்காக வேண்டாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுடுங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கடலெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் இது கூட 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இது கூட 3 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துருங்க. கூடவே 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா பொரிய விடுங்க. துவையலுக்கு தாளிப்புமே ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம ஒவ்வொரு பொருளும் சேர்க்க சேர்க்க அந்த ரெசிபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதில் கடைசியாக அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஸ்டார்டிங்லேயே சேர்த்துட்டா கரிஞ்சிரும். அதனால் கடைசியாக சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணதும் இதை அப்படியே எடுத்து துவையலோடு சேர்த்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப டேஸ்டியான முறையில் சுண்டைக்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.